Salem கோட்டை மைதானத்தில் புரட்சி தமிழகம் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு கட்சியின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் இரா ஆசைத்தம்பி தலைமை வகித்தார். சேலம் மேற்கு மாவட்ட செயலாளர் சாம்பவர் சிவா, தெற்கு மாவட்ட செயலாளர் எம் விஜயகுமார், ஈரோடு மேற்கு மாவட்ட செயலாளர் முருகேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் புரட்சி தமிழகம் கட்சியின் மாநில முதன்மை ஒருங்கிணைப்பாளர் ராஜேந்திரன், மாநில இளைஞரணி தலைவர் சரசுகுமார், பெரம்பலூர் மாவட்ட செயலாளர் காசிராஜன், பாட்டாளி மக்கள் கட்சியின் சேலம் மாநகர் மாவட்ட செயலாளர் கதிர் ராஜரத்தினம், மக்கள் தேசம் கட்சியின் சேலம் மாநகர செயலாளர் வழக்கறிஞர் பிரேம்குமார், தமிழ் தேச மலைநாடு மக்கள் கட்சி மாநில தலைவர் போப்ப ராமசாமி, இந்து மக்கள் கட்சி செஞ்சிக்கோட்டை பாரதி மற்றும் புரட்சி தமிழகம் கட்சியின் மாவட்ட சட்டமன்ற ஒன்றிய நிர்வாகிகளான கந்தசாமி, செல்வம், பச்சியப்பன், குமார், ராம்குமார், பிரகாஷ், உதயா உள்பட நூறுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றவர்கள் பட்டியலின தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி மீது போடப்பட்டுள்ள குண்டர் சட்டத்தை தமிழக அரசு உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் எனவும், பட்டியலின பழங்குடி மக்களுக்கு சிறப்பு உட்கூறு திட்டத்தில் ஒதுக்கப்பட்ட நிதியை நான்கு ஆண்டுகளாக திருப்பி அனுப்பி வரும் மாநில அரசை கண்டித்தும் முழக்கமிட்டனர்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
ஏர்போர்ட் அண்ணன் மூர்த்தி மீது,
ஏர்போர்ட் அண்ணன் மூர்த்தி மீது
தாக்குதல் தொடுத்த கயவர்கள் மீது,
தாக்குதல் கொடுத்த கைவர்கள் மீது,
தாக்குதல் தொடுத்த கயவர்கள் மீது
தாக்குதல் கொடுத்த கைவர்கள் மீது
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும்,
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும்,
போராட்டம் வெல்லட்டும்.
போராட்டம் வெல்லட்டும்.
புரட்சி தமிழகம் கட்சியின் சார்பிலே இரண்டு கோரிக்கையை வலியுறுத்தி நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கு செய்திருக்கிறோம். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா, பட்டியலின தலைவர் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியார் மீது தொடுக்கப்பட்ட பொய் வழக்கை திரும்ப பெற வேண்டும். இரண்டாவதாக, பட்டியலின பழங்குடி மக்களுக்கு வழங்கப்பட்ட பொது நிதியை முறையாக செலவு செய்யாமல் திருப்பி அனுப்பதை கண்டிக்கும் விதமாக இன்றைக்கு பல இயக்கங்களை சேர்ந்த தலைவர்கள் இன்றைக்கு கலந்து இந்த கண்டன உரை நிகழ்த்தியிருக்கிறாங்க. மேலும் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேர்தலில் இந்த திராவிட மாடல் ஆட்சியில இந்த முறை நடக்கக்கூடிய இந்த அநீதிகளை கண்டிக்கிறோம். அது இல்லாமல் பட்டியலின தலைவர்களுக்கு பாதுகாப்பு இந்த ஆட்சியில் கிடையாது. தொடர்ந்து தாக்கப்படுவதும் அவர்கள் மீது வன்கொடுமை நிகழ்த்தப்படுவதும் தொடர்ந்து வண்ணமாக இருக்கிறது. எனவே ஆட்சி மாற்றம் தேவை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பட்டியலின தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி மீது பொய் வழக்கை கைது செய்த தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Makkal Arasu யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.